தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி, அதாவது நாளை தினம் பார்த்துட்டோம் அப்படின்னா உலக பழங்குடி தினமாக வந்து கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்குதுங்க. ஸோ இதை ஒட்டி வந்து நாளை தினமான சீமான் அவர்கள் மூன்று மணி அளவில் தருமபுரியில் மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்ட கூட்ட இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியுமே எல்லாருக்கும் வந்து சேர்ந்துருக்கு சொல்லி நம்புறேன். ஏன்னா இதற்கு முன்பு நாமளும் அது குறித்துலாம் வந்து ஒரு காணொலியில தெளிவாக பேசியிருக்கோம். ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் தருமபுரியை சூஸ் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது குறித்து கூட அந்த காணொலி தெளிவாக பேசியிருக்கோம். ஸோ லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷன் தர எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைய தினம் அங்கே அந்த கூட்டத்திற்கான வேலை வேலைப்பாடுகள்லாம் வந்து மிக சிறப்பாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற செய்தி வந்திருக்குதுங்க. தமிழ் பழங்குடிகள் பாதுகாப்பு பாசறை சார்பாக தான் இந்த கூட்டமே வந்து அங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியுமே ஸோ ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இது மட்டுமே இல்லாமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கூட்டத்தில் ஒரு முக்கியமான நபராக நம்ம பார்க்கப்படுறது தான் வந்து ஐயா வீரப்பன் அவர்களுடைய மகளாக இருக்கின்ற அக்கா வித்யா வீரப்பன் அவர்கள். ஸோ இவங்களுக்கு குறித்துமே தெரியும், இவங்களும் தருமபுரியை சார்ந்தவர்கள் தான் அப்படிங்கிறதுமே. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே இந்த சீமானால தான் நம்ம மக்களை வந்து ரெண்டா பிளவுபட்டு நிற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேரு நம்ம மேலே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருந்துதான் கிருஷ்ணகிரியில வந்து அக்கா வித்யா வீரப்பன் அவர்களை வந்து நிறுத்தியிருப்பாங்க. தருமபுரி சொந்த ஊராக இருந்தாலுமே கூட கிருஷ்ணகிரிக்கு மாற்றி நிப்பாட்டப்பட்டதுக்கு ஒரு முக்கிய காரணமாக அது பார்க்கப்பட்டது. இதை வந்து ஒரு மேடையில் அக்கா வித்யா வீரப்பன் அவர்களே வந்து பதிவுமே பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அந்த டைம்ல அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி நின்றுப்பாங்க அப்படிங்கிறதுலாம் வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல வந்து இவங்களையுமே போட்டியிட வைத்தால் அந்த மக்களுக்கு இடையே வந்து பிளவுகளை வந்து சீமான் அவர்கள் ஏற்படுத்ததான் வந்து திட்டமிட்டு செயல்படுகிறார் அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு எச்சுக்கும் பேச்சுக்குமான ஒரு வார்த்தை வந்து அடிபட்டு இருக்கும். ஸோ அதையெல்லாம் வந்து நமக்கு வந்து அந்த பேர் வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் முடிவோடு தான் மாற்றி நிப்பாட்டினார். இருந்த பொழுதுமே தருமபுரி சொந்த ஊராக இருக்குது அப்படிங்கிறதுனால அவர்களால் வந்து மிக பெரிதளவில் வந்து இந்த கூட்டம் அப்படிங்கிறது கூட்டப்படுகிறது அப்படிங்கிற தகவலுமே இருக்குதுங்க. கடந்த காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு வங்கிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கடலூர், விழுப்புரம், அதே போல கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப மற்ற பகுதியில் வந்து கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஆனால் இந்த பாராளுமன்ற தேர்தலில் அப்படியே வந்து ரைஸ் ஆகி இருந்தது கிருஷ்ணகிரி பகுதியில் மட்டுமே. இந்த ஸோ இதை எடுத்து பார்க்கும்பொழுது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கிருஷ்ணகிரி பகுதியில் மட்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தை தாண்டி வந்து அக்கா வித்யா வீரப்பன் அவர்கள் எடுத்தார்கள் அப்படின்னா ஸோ அவர் மீது வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது அந்த மக்கள் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுவும் குறிப்பாக அந்த பகுதி பார்த்தோம் அப்படின்னா தமிழர்கள் குறைவாக இருக்கின்ற பகுதி கிருஷ்ணகிரி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டிலே குறைவான தமிழர்கள் கொண்ட ஒரு பகுதியாக தான் கிருஷ்ணகிரி பகுதியும் இருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து சதவீதத்திற்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா கன்னட மக்கள் வந்து அந்த பகுதியில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ அப்படிப்பட்ட இடத்துலையுமே கூட ஒரு லட்சத்தை தாண்டி அங்கே வந்து நாம் தமிழர் கட்சி வாக்குகளை பெற்றது. மீதி இரண்டு கேண்டிடேட்டும் பார்த்தோம் அப்படின்னா மாற்று சமூகத்தை, அதுவும் குறிப்பாக மாற்று இனத்தை சார்ந்த நபர்களாக இருந்தார்கள் அந்த பகுதியில். ஸோ இதையெல்லாம் தாண்டி அந்த அக்கா வித்யா வீரப்பன் அவர்கள் அந்த பகுதியில் ஒரு லட்சத்தை எடுத்தார்கள். அதனால சொந்த ஊரான தருமபுரியில மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை வந்து அவர்கள் தலைமையில் கூட்ட இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியுமே வந்திருக்குதுங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை தினம் மூன்று மணி அளவில் கூட்டம் கூட்ட இருக்கிறார்கள். உறுதியாக நாளை அண்ணன் சீமான் அவர்கள் பேச போகின்ற ஒவ்வொரு வார்த்தையிலுமே வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவம் காத்திருக்கிறது மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய தெரியப்படுத்த மக்கள் இந்த காணொலி மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.